நன்றி சாய்ராம். வணக்கம் சாய்ராம். ஐயாவை சந்தித்தேன். சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் வாங்கினப்பயே வந்து எனக்கு அவர் பார்த்தோன்னே ரொம்ப நேர்மறையாக எண்ணங்கள் வந்துச்சு. ஆஹ் என்னோட இதையெல்லாம் சொன்னேன், பிரார்த்தனையெல்லாம் சொன்னேன். கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும், உறுதியாக நிறைவேறும்னு சொல்லியிருக்காரு. அதை மன நிறைவோட நான் இங்கேருந்து போகிறேங்க. இனிமேல் வருவேன், ஒரு நல்ல இதோட வருவேன்.
சார், உள்ள சாமிஜி சந்திக்க போகும்போது எப்படி சார் இருந்துச்சு?
எந்த எண்ணமும் இல்லாமல் தான் போனேங்க. நான் யாரும் கேட்டுக்கல. நான் ஒரு இதாக போனேன், எதுவும் எதிர்பார்க்காம தான் உள்ளே போனேன். போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு உள்ளே போனே அவரை பார்த்தோன்னே ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் ஃபீலிங் வந்ததுங்க. அப்புறம் மேற்கொண்டு அவர் இதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவை கொடுத்ததுங்க.
சார், எந்த மாவட்டம் சார்?
ஈரோடு மாவட்டங்க.
ஈரோட்டில் எந்த இடத்துல?
ஈரோட்டில் சத்தி ரோடுங்க.
பேர் சார்?
பேரு கண்ணன்.
நன்றி சார்.
நன்றி சார்.
சார், நான் நாமக்கல் மாவட்டத்தில் சாய் சக்திராணி பாபாவினுடைய குழந்தை. நான் என் சார்பாக மூணு பேர் புக் பண்ணுங்க. அதில் மணிமேகலை மகள் வந்து பிரியாங்கிற பொண்ணு ரொம்ப டாக்டர் வந்து இது பித்தப்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே புக் பண்ண பிறகு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் அந்த தரிசனம் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் அந்த பொண்ணு இருக்குது. ஆனால் அந்த பித்தப்பை எடுக்க வேண்டாம், இது வந்து லேசான அல்சர் தான் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை கொடுத்துட்டாரு. இதை விட வாய்ப்பு வேற ஒன்றும் இல்லை. என் பாபா வந்து அவர் இறந்து போல உயிரோடு அவர் இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த பொண்ணு வர முடியாத சூழ்நிலை. அந்த பொண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லியிருக்கிற சாமி கிட்ட. இந்த அற்புதம் நடந்திருக்குது, உண்மை இது. கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி, சிங்காநல்லூர் ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. பித்தப்பை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்துருக்கிறாரு. நன்றிங்க ஐயா, நன்றி.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேரு சாய் சக்திராணி, நாமக்கல். நான் தான் புக் பண்ணி கொடுத்தேங்க. இன்னைக்கு இந்த அற்புதம் நடந்திருக்குது. இது இன்னும் மக்களுக்கு நிறைய மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும், நம்பிக்கையோட வரணும். இது ஒரு இறைவன் கொடுக்குற வரம். ரொம்ப நன்றிங்க ஐயா. மாலை மலர் பத்திரிகை மீண்டும் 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 நல்ல வளர்ச்சி அடைஞ்சு எத்தனையோ மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டுகிறேன். ஓம் சாய்ராம்.
நன்றி.
வணக்கம், என் பேர் மதன், நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம். நான் இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஹீலிங் எடுத்தேன். எனக்கு நல்ல முன்னேற்றம் இருந்தது. ஆன்லைனில் தான் பார்த்தேன். இப்போ நான் வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
இப்போ வந்ததுக்கு
இப்போ இது வரைக்கும் பரவாயில்ல.
எத்தனை முறை சார் நேரில் வந்து பார்த்துருக்கோம்?
மற்றபடி இதான் எனக்கு முதல் டைம், ஃபஸ்ட் டைம். மற்றபடி எனக்கு இதுக்கு மேலே நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஆன்லைனில் திருப்தி இருக்கிறதுனால தான் நான் இங்கே வந்து இப்போ நேரில் வந்து பா பார்க்க வந்தேன்.
சார் சார் பேருங்க சார்?
என் பேர் மதன், நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம்.
நன்றி சார்.
என் பேர் வந்து கார்த்திகேயன். நான் வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வரேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். சாமியை சந்திச்சு என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நான் நம்புகிறேன். சா சாமி ஹீலிங் கொடுக்கும்போது எனக்கு மெய் சிலிர்த்து அப்படி போனேன். குண்டலினி சக்தி எனக்கு கொஞ்சம் வர்ற மாதிரி ஆக்டிவிட்டி ஆகுது.
சார், ஆன்லைன் ஹீலிங்கில் எடுத்துக்கிட்டீங்களா சார்?
இல்லை, இனி இல்லை, இனிமேல் தான் வரணும்.
சார், இப்போ சாமிஜி சந்திச்சு சந்தித்த பிறகு எப்படி சார் இருக்கு?
எனக்கு ஹீலிங் உடம்புல அப்படியே பரவுது. குண்டலினி சக்தி அப்படியே எனக்கு பரவுது. மெய் சிலிர்த்து அப்படி போனேன். கரண்ட் பாஸ் பண்ண மாதிரி ஆச்சு.
மாற்றங்கள் தெரியுது.
ஆமாம், என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நினைக்கிறேன்.
பேரு சார்?
கார்த்திகேயன், விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
என்ன ஊர் சார்?
நான் என் பேர் ஜானகிராமன். நான் சென்னை வடபழனிலேருந்து வரேன். இந்த இடத்துக்கு இதான் முதல் முறை வரேன். இங்கே அவர் கொடுத்த அந்த தியான அனுபவம் ரொம்ப நல்லா இருந்தது. பிரார்த்தனைகள் என்னன்றதை எழுதி கொடுக்க சொன்னாங்க, எழுதி கொடுத்துருக்குறோம். நிறைவேறுங்கிற நம்பிக்கை இருக்குது.
சார், உள்ள உள்ள எப்படி சார் இருந்துச்சு?
நல்ல ஒரு மன அமைதி ஏற்படுது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது.
ஆன்லைனில் எதுவும் ஹீலிங் எடுத்துக்கிட்டீங்களா சார்?
ம்
ஆன்லைனில் எதுவும் ஹீலிங் எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை, ஆன்லைன்லாம் எனக்கு தெரியாது. ஒரு நண்பர் ஒருத்தர் மூலயமா அறிமுகமாகி தான் இங்கே வந்து பார்த்தேன். ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. எல்லா இடத்துக்குமே போனோம்னா நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங், ஒரு மன நிம்மதி வரணும் இல்லையா? அதுக்காக தான் எல்லாம் போகிறோம். அது முழுமையான முறையில் கிடச்சிது. ரொம்ப நல்லா.
இங்கே கிடைச்சிருக்குங்களா சார்?
ஆமாம், கிடச்சி. அதில் எந்த குறையும் கிடையாது.
சார் பேருங்க சார்?
ஜானகிராமன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுந்தரமூர்த்தி. நான் ஈரோடு மாவட்டம் சித்தோட்டிலிருந்து சுவாமிஜி அவர்களை சந்திச்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதற்கு முன்னரும் பல்வேறு தியான வகுப்பு, யோக வகுப்பு, சத்சங்கங்களில் கலந்துருக்கேன். எல்லாமே ஒரு மனநிறைவை கொடுக்கும். ஆனால் என்னுடைய சரியான தேடலுக்கான குரு அப்படிங்கிறது வந்து இங்கே நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்கிறது எனக்கு ஆச்சரியமான விஷயம்தான். ஸோ தியானம் ஒரு ஆள், அந்த தியானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு பரிணாம வளர்ச்சி, இது பற்றி எல்லாம் நான் யோசனை பண்ணிக்கிட்டே சொற்களாக இருந்ததை இங்கே ஒரு அனுபவபூர்வமான ஒரு வார்த்தையால் உணர்ந்தேன். நன்றி சுவாமி அவர்களுக்கு. அவர் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய தனி ஒரே ஒரு பதில் தான். நான் சூரியனை பார்த்ததையும் பனித்துளிக்கு அங்க என்ன வேலை இருக்கு? இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கேள்விகளோட வர்றோம். பொதுவாக கோவிலுக்கு போகும்போது எத்தனையோ கேள்விகளோட போறோம். அங்க போனதையும் போனதை கண்களை மூடி தலையை குனிஞ்சுக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இங்க வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் உணர்ந்திருக்கிறேன். இது ஒரு ஒரு மாற்றம். இந்த மாற்றம் தொடர்ந்து குருவினுடைய வழிகாட்டுதல நடக்கும். அவங்க எனக்கு வந்து விபாசனா தியான முறை சொல்லி கொடுத்தாங்க. இந்த விபாசனா தியான முறை அப்படிங்கிறது வந்து மிக நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை எளிய முறையில கொடுக்கக்கூடியது. எனக்கு ஒரு நல்ல சுலபமான வழிமுறையா அது தோணுது. ரொம்ப நன்றி குருஜி அவர்களுக்கு. வேற எதுவும் பேசணும்?
சார், இதுக்கு முன்னாடி ஆன்லைன்ல எதுவும் ஹீலிங் எடுத்துருந்தீங்களா சார்?
ஆன்லைன்ல ஹீலிங் அப்படின்னு எதுவும் எடுக்கலைங்க. ஆஹ் வேற யோக வகுப்புகள்ல வந்து அது இந்த மாதிரியான ஒரு சில முறைகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹீலிங் அப்படின்னு சொல்லி எதுவுமே நான் எடுத்துக்கிடல. ஆஹ் நம்மளுடைய வேண்டுதல்களை அவங்க முன்னாடி சொல்லுவோம், அவங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்லுவாங்க. பரிகார முறைகள்ல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால நான் அதை பற்றி மேற்கொள்ளல. ஆனா இது எல்லாமே கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். அதனால இவங்க சுவாமிஜி வந்து இந்த மாதிரியான ஹீலிங் பத்தி சொன்னதே ஒரு தனக்குள்ள இருக்கிற இறை சக்தியை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடியது. ரொம்ப நாளா சொல்ல நினைச்சேன், இறை சக்தியினுடைய உண்மையான வெளிப்பாடே அதுதான். நீங்க உங்ககிட்ட வச்சிருக்கவே முடியாது. அன்புங்கிறது ஒரு நிரம்பிய பாத்திரம், அது நிரம்பிக்கிட்டே இருக்கும், வழிஞ்சுக்கிட்டே இருக்கும், அது எல்லோரை நோக்கியும் பாயக்கூடியது. நம்ம வந்து காலி பாத்திரத்தோட போனா நாம அதை பிடிச்சுக்கிடலாம். இல்ல ஏற்கனவே நாம ஏதாவது ஒன்னோட நிரப்பிக்கிட்டு போனோம்னா நம்மளால அதை கேதர் பண்ண முடியாது. அதை இங்க நான் உணர்ந்திருக்கிறேன். Next question.
ஆ சரிங்க சார், நன்றி.
Thank you.
First ஓம் சாய்ராம். சாய்ராமுக்கு நன்றி. ஏன்னா நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். எனக்கு உடல் நல சரியில்லாத காரணத்தினால் இங்கே வந்துட்டு இருக்கேன். எனக்கு இப்போ வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்துன்னுக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் அவ்வளோ தூரம் வந்துன்னுக்கிறேன். அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்கு. இனிமேல் தான் தெரியும் எனக்கு. மற்றது என் பையன் நல்லா படிக்கணும். வீ வீட்டில் அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் கால் வலி இருக்குது, அதுவும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுவும் கொஞ்சம் கிளியர் ஆகும்னு சொல்லிக்காக நாங்கள் வேண்டிட்டு ஒசூர்லேருந்து இங்கே வந்துன்னுக்கிறோம். காலையில் வந்து புறப்பட்டோம். இங்கே வந்து சேர்றதுக்குள்ள இன்றைக்கி ஒரு மணி ஆகிப்போச்சு சார். ஓகே, அதுக்கு சாய் ஓம் சாய்ராமுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல்
பார்த்த பிறகு ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது தெரியுது?
அந்த சாமிஜி வந்து ஹீலிங் கொடுத்ததுனால கொஞ்சம் ஒரு மன நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதனால் ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அந்த ஹீலிங் கொடுத்ததுனால ரொம்ப வெற்றியாக போயிட்டு இருக்குது. ஓம் சாய்ராம் தீர்த்தமலை சாய், நன்றி.
நன்றி சார்.
நாமக்கல் மாவட்டங்க, நடராஜபுரம் நாலாவது தெரு, நாமக்கல்லேருந்து வர்றேங்க. இங்கே வந்து சாய் சக்தி அம்மா சொன்னாங்க, வாழப்பாடியில் இந்த மாதிரி ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, ஹெலி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்க தான் காரில் கூட செலவு போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்தேங்க. வந்து சா சா ஐயா அவர்களை பார்த்தோங்க. மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. என்னோடய குறைகள்லாம் என்ன எழுதி கொடுத்தோம், அதெல்லாம் பார்த்துட்டு நல்லதே நடக்குமா, இனி வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பையனுக்கும் கொஞ்சம் தொழிலெல்லாம் இதாக இருக்குன்னு சொன்னோம், அதுவும் நடைபெறும். பையனுக்கு திருமணம் எல்லாம் நிற்கும், குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, நம்பிக்கையோடு இருங்கம்மா, நல்லதே இனி இந்த நே நிமிடத்துலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் சொன்னாங்க. அது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. சாய்பாபாவே நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆசீர்வாதம், அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்ததுக்குங்க. முழு ம முழு திருப்திங்க. முழு மனசும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குதுங்க.
பையன் பேரு
பிரதீப் ஆனந்த், அவன் வந்து ஆட்டோ டிரைவராக இருக்காங்க. இன்னும் முப்பத்தஞ்சு வயதாகுதுங்க. இன்னும் திருமணம் தடையாகவே இருக்கு. அதுக்காக அந்த தம்பியும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவனுக்கு அவனுக்கு ஆறுதல் சொல்லி நடக்கும், தைரியமாக இருக்குன்னாங்க. எல்லாம் நல்லா நடக்கும், எல்லா செல்வத்தோட செழிப்பாக இருப்பீங்க, தைரியத்தை விடாதீங்க, கடவுள் அருள் இருக்குன்னாங்க.
சாமிஜி சந்திச்சப்ப எப்படி இருந்ததுங்கம்மா?
சாப்பிட்டு சந்தித்த பின்னாடி வந்து உடம்புலேயே ஒரு விதமான புத்துணர்வு ஏற்பட்டதுங்க. அது உணர முடிஞ்சுதுங்க, நல்லாவே உணர முடிஞ்சுதுங்க. அவர் கை வச்சு அந்த ஹீலிங் கொடுத்த உடனே ஒரு உடம்புலேயே ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்பட்டதுங்க, மாற்றங்கள் ஏற்பட்டது, நல்லாவே தெரியுதுங்க. அதனால்
நன்றி. அம்மாவை சந்திச்சு சாய் அம்மாவுக்கு தான் நீங்க நன்றி சொல்லுங்க.
சரி சார், நானே என்னோட இது மாற்றங்கள் ஏற்பட எல்லாம் சொல்லி மறு அதை வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வழிவகுப்பேங்க.
எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
இந்த அனுபவத்தை எல்லாத்துட்டையும் பகிர்ந்துக்குவேன்.
நன்றி.
நன்றிங்க. எங்கள் ரிலேஷன் பொண்ணு தாங்க மணிமேகலை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க அவங்க பொண்ணுக்கு, அதனால் வர முடியலைங்க. அவங்களுக்காக இவங்க இங்கேயே வேண்டிக்கிட்டாங்க வர முடியாத இருக்குன்னு. அது கூட பித்தப்பையில் ப்ராப்ளம்னாங்க, அது கூட இப்போ சுமூகம் ஆயிடுச்சுங்க. ஒன்றும் பயப்பட தேவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்ததுங்க.
சூப்பர். நன்றி நன்றி
சரி, thank.
என்னுடைய பேர் சுரேஷுங்க. ஈரோடு மாவட்டத்துலேருந்து வர்றேங்க. நான் இங்கே வந்து இப்போ சாமி பார்க்க வந்துக்கிறேங்க. நல்லா வந்ததுலேருந்து ஃபீலிங்கெல்லாம் ஃபீலிங்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்குதுங்க. என்னுடைய பிரச்சனையெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காருங்க. ம ம இது பண்ணி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குதுங்க. போக போக பார்த்தா நல்லா இருக்குது, மொத்தம் நல்லா இருக்குதுங்க.
சார். இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஹீலிங் எதுவும் எடுத்துருக்கீங்களா சார்?
இல்லை இல்லைங்க, இது வரைக்கும் எடுத்தது இல்லைங்க. இப்போ தான் எடுத்துக்கிறேன்.
சாமிஜி இப்போ வந்து முன்னாடியே பார்த்துருக்கீங்களா சார்? இப்போ தான் புதுசா
இப்போ தான் ஃபஸ்ட் டைமுங்க.
சார்? என்ன ஊர் மாவட்டம் சார்?
ஈரோடு மாவட்டங்க.
என்ன ஊர் சார்?
ஈரோடுங்க.
ஈரோடு.
ஈரோடு, ஈரோட்டில் ஈரோடு மாவட்டம். ஈரோடு சூரம்பட்டி பழைய பாளையங்க.
ப- பள்ளிப்பாளையம்.
பழைய பாளையம்.
பாளையம். உங்கள் பேரு சார்?
சுரேஷுங்க.
நன்றி சார்.
வணக்கம். என்னோட பேர் வந்து கேஜி சிவராஜ். என்னோட சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம், ஊர் வந்து சாரகப்பள்ளி. நான் வந்து மூன்று வருஷமாக வந்து என்ன சாய் சாய் இதில் நான் இருக்கிறேன். ஒரு நம்பராக நான் இருக்கிறேன். எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. அதனால் அப்பப்போ நான் சக்திவேல் என்றவர் எனக்கு அறிமுகம். அதனால் எனக்கு வந்து ரொம்ப இது மாதிரி சொல்லுவேன். அவர் வந்து ஏதாவது சரி ஆச்சு தைரியமாக இருந்தது. எனக்கு ஏகப்பட்ட கடன்கள் பிரச்சனை இருந்தது. எனக்கு எல்லாமே வேலைகள் தடைகள் இருந்தது. ஏகப்பட்ட வீட்டில் நிம்மதி இருந்தாலே நிம்மதி இருந்தாலே இருந்தது. அதனால் சாய் தான் எனக்கு அப்பப்போ எடுத்து கொடுப்பாரு. ஒரு காணிக்கை அனுப்புங்க, இது மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனுக்கு அனுப்புங்க, ஒரு நூற்றி எட்டு ரூபாய் எனக்கு அனுப்புங்க, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி செய்வோம்னு சொன்னார். அதே மாதிரி நான் லேண்ட்லைன் அனுப்புவேன். அனுப்பிச்சி உடனே எனக்கு மறுநாள் இதாகிடுச்சு. ஒரு நாள் எனக்கு திடீரென்ட்டு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அதனால் ஒரு ஆளுன்னு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி ஒன்றும் பயப்படாதீங்க, உங்கள் பேரில் நான் அர்ச்சனை பண்ணுறேன், தைரியமாக இருன்னு சொன்னார். அப்போ அவங்களே கடன்காரங்களே ஏன் இந்த மாதிரி ஒன்றாவது தைரியமாக இரு, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா முடிஞ்சு வரும், நீ நல்லவங்க தான், நீங்கள் ஏதோ ஒன்று சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு, தைரிய தைரியமாக அவங்களே எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ அது மாதிரி தான் போயிருக்கு. இப்போ அவர் வந்து நான் ராஜமு முனீஸ்வரான்ட்டு ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி என் கைனிக்கிட்ட முனியப்பன் கோயில் அம்மன் கோயில் கட்டியிருக்கிறேன். அது பெருசாக கட்டணும், நானும் அது டெவலப் ஆகணும், அந்த கோயில் நல்லா டெவலப் ஆகணுக்காக ஆசீர்வா ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தேன். சரி ஆயிருக்குன்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னும் எனக்கு வேலை வந்து கொஞ்சம் வேலை விஷயத்துக்கு கொஞ்சம் தடங்கு தடங்கல் ஆகுது. சரி ஏதோ ஆயிடும், நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அதுக்காக தான் கேட்க கேட்டு போக தான் வந்திருக்கிறோம். நம்பிக்கை இருக்குது, வெற்றி ஒரு அடையுன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் இங்கே வந்து வந்திருக்கிறேன்.
சாமிஜி பார்த்த பிறகு எப்படி சார் இப்போ இருந்தது?
பரவாயில்லைங்க. முன்னுக்கு இப்போ வரும்போது எனக்கு ஏகப்பட்ட தடங்கள் ஆயிடுச்சு. வரும்போது பஸ்லலாம் வாமிட் ஆயிடுச்சு, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மனசு நிம்மதி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இது நிம்மதியாக இருக்குங்க கொஞ்சம்.
சார் பேருங்க சார்?
எங்கள் பேர் வந்து சிவராஜ், கேஜி சிவராஜ்.
என்ன ஊர் சார் அது?
நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்தில் சாரகப்பள்ளின்னு சொல்லி சொந்த ஊர் வந்து சாரகப்பள்ளி, காளி நாயக்கனப்பள்ளின்னு சொல்லி சார்.
நன்றி சார்.
சரிங்க.
நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர்லேருந்து வரேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஓகே, எனக்கு எல்லாமே திருப்தியாக இருந்தது, சொன்னது எல்லாமே. ஓம் சாய்ராம்.
ஆன்லைனில் ஆன்லைனில் ஏதோ இது ஆன்லைன் மூலம் ஏதாவது எடுத்துருக்கீங்களா? கிளாஸ் எதாவது எடுத்துருக்கீங்களா?
இல்லை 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 வாட்ஸ் ம்
அது மாதிரி ஸோ உள்ளார சாமிஜி பண்ணாரு இல்லைங்க, அதில் ஏதாவது திருப்தி அடைகிற மாதிரி ஏதாவது இருக்கு?
கண்டிப்பாக இருந்துச்சு, இருக்கு. ம்.
சார் பேர்?
என் பேர் செந்தில்குமார். கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா சூலூர் ரங்கநாதபுரம் இருந்து வரேன். சாமிஜி கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். சாமிஜி பண்ணதெல்லாம் திருப்தியாக இருக்குது. ஆமாம், நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you.
ம் நான் திருப்பூர் மாவட்டம், பேர் நித்தியவாசன், காங்கேயம் ரோடு, நல்லூரில் குடியிருக்கோம். அதை இது ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் இதில் கலந்துட்டேன். அப்புறம் ஒரு தொலைதூர காஸ்மிக் சிகிச்சை டவர் சிகிச்சைன்னு சொல்லி ஒரு இது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபேமிலி ப்ராப்ளம் இதுகளுக்காக வேண்டி நான் அதில் கலந்துருக்கிறேன். ஒன்றே இருக்குது. ஒரு ஒரு முப்பது நாற்பது நாள், முப்பது முப்பத்தஞ்சு நாள் கிட்டத்தட்ட இருக்கு நான் அதில் ஜாயின் பண்ணி. அப்புறம் இன் பிட்வீன் கேப்பில் இந்த நேரடியாக சாமி தீட்சை கொடுக்குறாரு வாங்கினாங்க. அதுக்கு வேண்டி இன்றைக்கி வந்திருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம். ப்ராப்ளமெல்லாம் சொல்லியிருக்கிறேன், எல்லாம் சரியாயிரும் நடந்துன்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷமாக போகிறேன், அவ்வளோதான்.
சார், இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஆன்லைனில் பிரார்த்தனைகள்லாம் எடுத்திருக்கிறீங்களா சார்?
இல்லை, எடுத்து இல்லைங்க, இதுதான் இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்.
இதான் ஃபஸ்ட்டா சார்? இங்கே வந்ததில் எப்படி சார் இருக்கு?
எனக்கு திருப்தியாக இருக்குது. எல்லாம் நல்லது நடக்குன்னு நம்ம நம்பிக்கையோடு போகிறேன். அதுக்கு மேலே எல்லாம் முருகன் சாய்பாபா எல்லாம் நம்மளை கா பார்த்துக்குவான்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கு.
நன்றி சார்.
நன்றி.
ஐயா வணக்கம். நான் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஒரு ப்ரைவேட் ஃபார்மசியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இது ஹீலிங் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அப்போ ஹீலிங் கொடுத்து எனக்கு எதுவும் சக்ஸஸ் ஆகலைன்னு ஒருத்தர்கிட்ட சொன்னேன். அவரே வந்து நீ கண்டிப்பாக வாங்க, பாபா பிளஸ்ஸிங் இருக்குது, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், தைரியமாக வாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு லீவ் கிடைக்குமோ கிடைக்காம நம்பிட்டு நான் சாயங்காலம் வரைக்கும் புக் பண்ணவே கிடையாது. என்கிட்ட இந்த டைம் தான் புக் பண்ணாங்க ஐயா. புக் பண்ணி இன்னைக்கு திடீர்னு லீவ் கொடுத்தாங்க. வந்துட்டு கடைசியாக அந்த பிளஸ்ஸிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன். உடம்புலையும் நோய் நோயோடு இருக்கேன். எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் பிரிஞ்சு தனிமையாக இருபது வருஷமாக இருக்கேன். இருந்தாலும் தெய்வத்தின் அனுகிரகத்தில் நம்பிக்கிட்டு வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கிட்டு நம்பிட்டுங்க. பாபா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. என் கணவன் மனைவியும் ஒன்று சேரணும், நல்லபடியாக பழைக்கணும்னு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் ஆசீர்வாதத்தை எனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். முடக்குவாத நோயில ரொம்ப அவதிப்படுறேன். இந்த வலியெல்லாம் ரெடி ஆகிடும்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. அதை நம்பிட்டு போகிறாங்க ஐயா. பாபா டெய்லி ப்ரே பண்ணுறேன். பாபா ஆசீர்வாதத்தை ஒரு சின்ன நல்ல விஷயமும் நடந்தது, அதுவும் நல்லது. ரொம்ப நன்றி பாபாவுக்கு, ரொம்ப நல்ல நன்றி. வாழப்பாடி பாபா ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோடான கோடி நமஸ்காரம். நான் நினைச்ச காரியம் ஜெயமாக்கி கொடுப்பா நம்பிட்டு இந்த எல்லையை விட்டு போகிறேன். இந்த எல்லையை விட்டு போகிறதுக்குள்ள என் மனைவி மக்களை பற்றி நல்ல செய்தி கேட்டுக்கணும். அதே மாதிரி வீட்டு பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகி எனக்குன்னு சொல்லி ஒரு வீடு ஒரு வாழ்க்கை அமையணும். கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்கு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எனக்குன்னு உண்டானதை கொடுத்து நான் ஏதாவது நல்ல இடத்த பழைக்கிறதுக்கு பாபா ஆசீர்வாதம் பண்ணி வழிகாட்டு நம்பிட்டு பாபா ஆசீர்வாதம் இன்னைக்கு கிளம்புறேங்க ஐயா. போக மேடம்னா அவர் துணையோடு போகிறேன். அவர் எனக்கு எங்கே போனாலும் துணையாக வந்து ஆசீர்வாதம் பண்ண அந்த நம்பிக்கையில போகிறேங்க ஐயா. ரொம்ப நமஸ்காரம். இந்த வாய்ப்பு அளித்த இந்த வாழப்பாடி ராமன் வாழப்பாடி செல்வகுமார் சாருக்கு கோடான கோடி நமஸ்காரம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நமச்சிவாய. நற்பவி. என்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நற்பவி நற்பவி நற்பவி. வாழ்க வளமுடன்.
உங்க பேருங்க சார்?
பேர் காருண்யன்,
என்ன ஊர் சார்?
ஓமலூர்.
நன்றி சார்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்துலேருந்து வரோங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து ஓமலூர் வட்டத்துலேருந்து வரோம். அங்கே உள்ளே வந்து தாரமங்கலம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தெரிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இங்கே வந்து உள்ளே போய் போனது ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது. ஃபஸ்ட் டைமு நல்லா நம்பி வந்திருக்கோம். நல்லபடியாக எல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். நடக்கணும், நடக்கும். நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போனதுலேருந்து ஓரளவுக்கு மனசு நிம்மதியான மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் போக போக எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஒண்டி தான் வந்தீங்களா சார், இல்லை குடும்பத்தோட வந்தீங்களா?
இல்லை, ஃபேமிலியாக தான் வந்திருக்கேன். நானும் ஒய்ஃபு பையன் மூணு பேரும் தான் வந்திருக்கோம். அது நல்ல ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். நல்லபடியாக வரணும், வரும், நம்பி வந்திருக்கோம்.
சரி, நன்றி.
Thank you.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai. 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 Om Sai Shri Sai Jaya.
வணக்கம் சாய்ராம். ஐயாவை சந்தித்தேன். சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் வாங்கினப்பயே வந்து எனக்கு அவர் பார்த்தோன்னே ரொம்ப நேர்மறையாக எண்ணங்கள் வந்துச்சு. என்னோட இதையெல்லாம் சொன்னேன், பிரார்த்தனையெல்லாம் சொன்னேன். கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும், உறுதியாக நிறைவேறும்னு சொல்லியிருக்காரு. அதை மன நிறைவோட நான் இங்கேருந்து போகிறேங்க. இனிமேல் வருவேன், ஒரு நல்ல இதோட வருவேன்.
சார், உள்ள சாமிஜி சந்திக்க போகும்போது எப்படி சார் இருந்துச்சு?
எந்த எண்ணமும் இல்லாமல் தான் போனேங்க. நான் யாரும் கேட்டுக்கல. நான் ஒரு இதாக போனேன். எதுவும் எதிர்பார்க்காம தான் உள்ளே போனேன். போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு உள்ளே போனே அவரை பார்த்தோன்னே ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் ஃபீலிங் வந்ததுங்க. அப்புறம் மேற்கொண்டு அவர் இதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவை கொடுத்ததுங்க.
சார் எந்த மாவட்டம் சார்?
ஈரோடு மாவட்டங்க.
ஈரோட்டில் எந்த இடத்துல?
ஈரோட்டில் சத்தி ரோடுங்க.
பேர் சார்?
பேர் கண்ணன்.
நன்றி சார்.
நன்றி சார்.
சார், நான் நாமக்கல் மாவட்டத்து சாய் சக்தி ராணி, பாபாவுடைய குழந்தை நான். என் சார்பாக மூணு பேர் புக் பண்ணுவேன். அதில் மணிமேகலை மகள் வந்து பிரியாங்கிற பொண்ணு ரொம்ப டாக்டர் வந்து இது பித்தப்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே புக் பண்ண பிறகு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் அந்த தரிசனம் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் அந்த பொண்ணு இருக்குது. ஆனால் அந்த பித்தப்பை எடுக்க வேண்டாம், இது வந்து லேசான அல்சர் தான் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை கொடுத்துட்டாரு. இதை விட வாய்ப்பு வேற ஒன்றும் இல்லை. என் பாபா வந்து அவர் இறந்து போல உயிரோடு அவர் இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த பொண்ணு வர முடியாத சூழ்நிலை. அந்த பொண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லியிருக்கிற சாமிகிட்ட. இந்த அற்புதம் நடந்திருக்குது, உண்மை இது. கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி, சிங்காநல்லூர் ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. பித்தப்பை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்துருக்கிறார். நன்றிங்க ஐயா, நன்றி.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேரு சாய் சக்திராணி, நாமக்கல். நான் தான் புக் பண்ணி கொடுத்தேங்க. இன்னைக்கு இந்த அற்புதம் நடந்திருக்குது. இது இன்னும் மக்களுக்கு நிறைய மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும், நம்பிக்கையோட வரணும். இது ஒரு இறைவன் கொடுக்குற வரம். ரொம்ப நன்றிங்க ஐயா. மாலை மலர் பத்திரிகை மீண்டும் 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 நல்ல வளர்ச்சி அடைஞ்சு எத்தனையோ மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டுகிறேன். ஓம் சாய்ராம்.
நன்றி.
வணக்கம், என் பேர் மதன், நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம். நான் இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஹீலிங் எடுத்தேன். எனக்கு நல்ல முன்னேற்றம் இருந்தது. ஆன்லைனில் தான் பார்த்தேன். இப்போ நான் வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
இப்போ வந்ததுக்கு எப்படி சார்?
இப்போ இது வரைக்கும் பரவாயில்ல.
எத்தனை முறை சார் நேரில் வந்து பார்த்துருக்கீங்க?
மற்றபடி இதான் எனக்கு முதல் டைம், ஃபஸ்ட் டைம். மற்றபடி எனக்கு இதுக்கு மேலே நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஆன்லைனில் திருப்தி இருக்கிறனால தான் நான் இங்கே வந்து இப்போ நேரில் வந்து பா பார்க்க வந்தேன்.
சார் சார் பேருங்க சார்?
என் பேர் மதன், நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம்.
நன்றி சார்.
என் பேர் வந்து கார்த்திகேயன். நான் வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வரேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். சாமியை சந்திச்சு என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நம்புகிறேன். சா சாமி ஹீலிங் கொடுக்கும்போது எனக்கு மெய் சிலிர்த்து அப்படி போனேன். குண்டலினி சக்தி எனக்கு கொஞ்சம் வர்ற மாதிரி ஆக்டிவிட்டி ஆகுது.
சார் ஆன்லைன் ஹீலிங்கில் எடுத்துக்கிட்டீங்களா சார்?
இல்லை, இனி இல்லை, இனிமேல் தான் வரணும்.
சார் இப்போ சாமி சந்திச்சு சந்தித்த பிறகு எப்படி சார் உங்களுக்கு
எனக்கு ஹீலிங் உடம்புல அப்படியே பரவுது. குண்டலினி சக்தி அப்படியே எனக்கு பரவுது. மெய் சிலிர்த்து அப்படி போனேன். கரண்ட் பாஸ் பண்ண மாதிரி ஆச்சு.
மாற்றங்கள் தெரியுது?
ஆமாம், என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நினைக்கிறேன்.
பேரு சார்?
கார்த்திகேயன், விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
என்ன ஊர் சார்?
நான் என் பேர் ஜானகிராமன். நான் சென்னை வடபழனிலேருந்து வரேன். இந்த இடத்துக்கு இதான் முதல் முறை.